அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி, அதாவது பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் உங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு வழிபாட்டுக்கு உகந்த நாள். எந்த துணை இல்லைனாலையும் குருவுடைய துணை இருந்தால் நிறைய விஷயங்களில் நம்ம வெற்றி கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த நாளில் குருவே துணை. குறிப்பாக குருவுடைய அம்சத்தில் அருள்பாலிக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்ய எல்லா வகைகளிலுமே நன்மைகள் தொடரும். அதாவது தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் பெயரை பெற்ற முருகப்பெருமானுக்கு ஒரு மனுஷனுக்கு மெய்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளையும் அளிக்கூடிய நவகிரகங்களில் முக்கியமானவராக இருக்கக்கூடிய வியாழன், அதாவது குரு பகவானும் ஒரே அம்சமாக இருக்கும் திருச்செந்தூர் கோயிலை வழிபாடு செய்வதனால நன்மைகள் ஏற்படும். அது சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானால தோற்றுவிக்கப்பட்டவர் தான் அந்த செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். அதே மாதிரி அராஜகம் பிடிச்ச அந்த சூரபத்மனையும் அவனுடைய ஆட்சியும் அகற்ற அவர் கூட முருகப்பெருமான் போர் புரிய தொடங்கினாருங்க. முருகப்பெருமானுக்கு வந்து இந்த போர்ல பல ஆலோசனைகளை வழங்கியவர் தான் தேவர்களின் குருவான குரு பகவான். ஸோ போருடைய இறுதியில் ஸோ போரில் சூரபத்மனை வதம் செஞ்ச நம்முடைய முருகப்பெருமான் இந்த போரில் வந்து நான் வெற்றி பெறுவதற்கு சிறந்த ஆலோசனை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கக்கூடிய விதமாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் எனக்கு இணையான மரியாதை வழிபாடு குரு பகவானுக்கும் தரணும்னு சொல்லி அருள் புரிஞ்சார். இதனால தாங்க இந்த தலம் அப்படிங்கிறது முருகனே குரு பகவானாக கருதி நம்ம வழிபாடு செய்யறோம். அதே மாதிரி ஜோதிடத்தில் யாருக்காவது குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா கோடான கோடி நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. குறிப்பாக அந்த திருச்செந்தூர் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா கடற்கரையில், அது கடல் மட்டத்துலேருந்து கீழாக்க இருக்கிறதுனால இந்த இடத்துல போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்மட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலையை உயர்த்தி வைப்பார் இந்த செந்தில் ஆண்டவர். அதே மாதிரி இவரை நீங்கள் எந்த நாளில் வழிபாடு செய்யணும், வியாழக்கிழமை காலையில் கடற்கரையில் நீராடி, அதுக்கு பின்னாடி நாழிகிணறு தீர்த்தத்தில் நீராடி கோயிலுக்குள்ளே போய் அந்த செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டுனா அந்த குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும்.
புரியுதுங்களா? குறிப்பாக இவரால் புத்திர பேரு, உயர் பதவிகள், பொன் பொருள் சேரும். குறிப்பாக அந்த கோயிலை வந்து நீங்கள் ஒன்பது முறை வலம் வரணும். ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு குரு பகவானுடைய நாமத்தையும், ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு முருகப்பெருமானுடைய நாமத்தையும் சொல்லிக்கிட்டே ஒன்பது முறை வலம் வந்துட்டீங்கன்னா எந்த துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் இருந்தாலும் சரி உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களாம் இந்த வழிபாட்டை செஞ்சிட்டீங்கன்னா நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறக்கும், பொன் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். ஸோ சகல விதங்கள்லையும் சௌபாக்கியம் மேம்படக்கூடியது இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய வழிபாடு. குருடைய அம்சத்தில் அருள்பாலிக்கூடிய இவரை இந்த நன்னாளில் மனசார வீட்டில் நினச்சி வழிபாடை செஞ்சிட்டிங்கன்னா, குறிப்பாக அவருடைய படம் இருந்தால் அந்த படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் உங்கள் வீடுகள்லேயே அதிகாலையிலேருந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு சுத்தபத்தமாக பூஜைகள்லாம் முடித்து நெய் விளக்கு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே குடியிருக்காருங்கிறத மனசார பாவித்து வழிபாடை செய்யுங்க. அந்த கோயிலுக்கு போன பலன் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஏன் நான் வந்து தினமுமே வீட்டில் தீபம் ஏற்றணும்னு சொல்கிறேன்னா, அந்த தீபத்தில் தாங்க எந்த ஒரு மாசு மருவும் இருக்காது. குறிப்பாக தெய்வீக சக்திங்கிறது அந்த விளக்கொளியில தான் இருக்கும். இதன் காரணமாக நம்ம வீட்டில் ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தாலும் அது ஒளிஞ்சு போகும். தெய்வ சக்தியுடைய பலம் கூடும். புரியுதுங்களா? இது வந்து இந்த தெய்வத்துக்கு மட்டும் இல்லையா, குலதெய்வத்தை நினச்சி கூட வீட்டில் வந்து தினமும் நீங்கள் விளக்கேற்றுனா குலதெய்வத்துடைய அருளாசி பரிபூர்ணமாக வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்ன பரிகாரம் பண்ணாலே பெருசாக வந்து மாற்றமே இல்லைன்னு சொல்கிறவங்க தினமும் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வீட்டில் நினச்சி வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. எதுவும் வேணாம், காலையில் மாலையில், இல்லை முடியாத பட்சத்தில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே சுத்தபத்தமாக கை காலெல்லாம் அலம்பிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. அந்த வீட்டில் வந்து சுபிக்ஷம் வந்துட்டு நிரம்பி வழியும், தெய்வீக மனம் கூடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன பூஜை பண்ணாலும் என்ன பண்ணாலும் எவ்வளோ வாசனையான பூஜை பொருட்களை பயன்படுத்தினாலும் பெருசாக வந்து வீட்டில் ஒரு மாதிரி நிறைவாகவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு தீபம் ஏற்றி சின்னதாக ஒரு ரெண்டு ஊதுவத்தி கொளுத்தி வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு மாதிரி தெய்வீக மனம் கமலும். காரணம், உண்மையான பக்தியோட நீங்கள் எதை செஞ்சாலும் தெய்வீக சக்திங்கிறது அந்த உண்மையான பக்திக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அதை மனசில் வச்சுட்டு நிறைவாக வேண்டுங்க, நினச்சது நடக்கும். வாழ்த்துக்கள்ங்க. சரிங்க, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காங்களே ஓம் குரு பகவானே போற்றி போட்டுன்னு அந்த குருவை மனசார நினச்சிக்கிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். முதல் விஷயம், சிம்ம ராசிக்கு பணத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பண வரவு தாராளமாக கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த நாளில் காணாமல் போன பொருளை கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குது. குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் யாராவது இருந்துச்சுன்னா அந்த மருத்துவ சிகிச்சைனால இன்றைக்கி சரியாக போகுது. அதே மாதிரி காதல் உறவு கூட இன்றைக்கி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல செய்திகள் இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நேரம் காலம் பார்க்காம வேலையை செய்து பாராட்டுகளையுமே இன்றைக்கி பெற போகிறீங்க. குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தில் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் சரியாகுது. வருமானம் வர தொடங்கும். உறவுக்காரர்கள் மத்தியில் மரியாதை அப்படிங்கிறது உயர்வாக இருக்க போகுது. எத்தனை நாளாக உங்களை வந்து மதிக்காமல் ஒதுக்கி வச்ச உறவுக்காரங்க கூட ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்களால் பயனடைய போகிறீங்க. விருந்து விசேஷங்களை முன்ன நின்று நடத்த போகிறீங்க. அது நம்ம வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், இல்லை சொந்த பந்தங்களுடைய விசேஷமாக இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், நீங்கள் தலைமை தாங்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வண்டி வாகனத்தை சீர் செய்ய போகிறீங்க. அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. இது சொந்தமாக தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம், ஆண்களோ பெண்களோ வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை திட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாகுவீங்க. சொல்லப்போனால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இன்றைக்கி செயல்பட போகிறீங்க. குறிப்பாக தொழிலதிபர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை பெருக்க திட்டம் போடுவீங்க. வியாபாரிகளுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போகுது. உங்களை எதிரிகள் வந்து ஈஸியாக வீழ்த்தலாம்னு இன்னைக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க விலகி ஓடக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்வாக இருக்க போகிறீங்க. குறிப்பாக இன்றைக்கி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் அனுசரித்து நடந்துப்பாங்க. மேலும் இன்னைக்கு உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. கூட பிறந்தவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி அடைய போகிறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட நல்ல பெயர் இருக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களையும் செய்வீங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் சில சமயம் உங்களுடைய பேச்சுக்களில் முதிர்ச்சி தெரியும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எண்ணங்கள் போல இந்த நாள் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் இன்னைக்கு உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்தியோக பணிகளில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற அனுகூலம் உண்டு. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகமாகுது. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கேள்விக்கான சரியான விடையை நனவில் வச்சுக்கிட்டு எழுதி பார்க்கறது நல்லது. பணவரவை பொறுத்த வரைக்கும் நீ நல்லாயிருக்கும். தாயுடைய அன்பு அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய புது முயற்சிகளை இன்றைக்கி நீங்கள் ஆதரிக்க போகிறீங்க. பழைய பிரச்சனைகளை வந்து மாறுபட்ட அணுகுமுறையினால் தீர்வு காண போகிறீங்க. இதை அடுத்து பூர்வீக சொத்து பிரச்சனைகளை இன்னைக்கு பேசியே தீர்க்க போகிறீங்க. பண பற்றாக்குறை விலகுது. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டுத்தொழிலுமே லாபம் அதிகமாகுது. மறைமுக எதிர்ப்புகளை அழகாக சமாளிக்க போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த பனிப்போர் விலகுது. வெளியூரில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேர்வதனால குடும்பத்துலேயும் சரி உங்களுடைய மனதளவுலையும் சரி சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த சிலர் வந்து உதவி செய்வாங்க. இத்தனை நாட்களாக இருந்த அலைச்சல், டென்ஷன் எல்லாமே உங்களை விட்டு விலகுது. ஆனால் மற்றவங்க கிட்ட வீண் விவாதங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மேலும் இந்த நாளில் ஆன்மீக பயணம் போகிறதுக்கு திட்டம் போடுவீங்க. பால்ய நண்பர்கள் தக்க சமயத்தில் எனக்கு உதவி செய்வாங்க. மகனுக்கோ மகளுக்கோ நல்ல இடத்துல வரன் அமையும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். தாயார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு இன்றைக்கி வந்து வேலை பார்த்து வெற்றி அடைய போகிறீங்க. பழைய கடனை வந்து பைசா பாக்கி இல்லாமல் வசூல் செய்ய போகிறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதனால சேமிப்பு உயரப்போகுது. புதிய பொறுப்புகளால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இன்னைக்கு செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக இருக்க போகுதுங்க. வீட்டிற்கு தேவையான நவீன மின்சாதன பொருட்களை வாங்குவீங்க. இடவசதி இல்லாமல் தவித்தவங்க இனி சகல வசதியுடன் கூடிய ஒரு நல்ல வீட்டுக்கு குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமாக இந்த நாளில் சிம்ம ராசிக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கல்யாண முயற்சிகளில் நல்ல விதத்தில் இன்னைக்கு பலன் உண்டு. ஆனால் எது செஞ்சாலும் நிறுத்தி நிதானிச்சு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படணுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. குறிப்பாக இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் விவேகத்தோட செயல்பட போறீங்க. நீண்ட நாள் நண்பர்களை சந்திச்சு சந்தோஷப்பட போறீங்க. உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படுது. அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி பங்குதாரர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு சிம்மராசி பாச மழையில நனைய போறீங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதுவே சொந்தமாக தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா லாபத்திற்கு குறைவில்லை, தொழிலில் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களை கூட இன்னைக்கு ஈஸியாக சமாளிக்க போறீங்க. அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ நீங்கள் நினச்ச மாதிரியே பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். மாணவர்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாள். படிப்பில் ஆர்வம் கூடும். இதுவே மற்ற துறைகளில் இருக்கீங்க, கூலி வேலையிலிருந்து கோடீஸ்வரனாக வியாபாரம் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி சிம்ம ராசி சேர்ந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாள் எந்த குறையும் சொல்ல முடியாத பணத்துக்கும் சரி பாசத்துக்கும் சரி அன்புக்கும் சரி அரவணைப்புக்கும் சரி நிறைவே தரப்போகுது.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க காவி நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை சிம்ம ராசிக்காரங்க அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு மங்களகரமான மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துறதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது, மனக்குழப்பங்கள் விலகுது, வருமானத்தில் இருந்த இழுபறித்தன்மை மாறுது, தனவரவு தாராளமாக இருக்குங்க. மேலும் இன்னைக்கு தாயாருடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது. மேலும் இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள்ல இருந்த சிக்கல்கள் அனைத்தையுமே சரி செய்ய போறீங்க. செலவு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அனுகூலம் உண்டு. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் நீங்க ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு மனசுக்கு பிடிச்ச நபருடைய சந்திப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஆதரவான நாளுங்க. வேலை பழுவால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் வருமானத்தின் காரணமாக சரியாகுது. வெளியூர் பயணத்தில் இருந்த தடைகள் விலகுது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் நிறுத்தி நிதானிச்சு செயல்படணும். அடுத்ததான் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு பெரிய பாதிப்பை எதையும் ஏற்படுத்தாத சாதகமான நாளாக தான் இருக்குது. இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க குரு வழிபாட்டையும் திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய வழிபாட்டையும் குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாட்டையும் தாராளமாக செய்யலாம். இதை தாண்டி பெண் தெய்வத்துடைய வழிபாடுன்னு பார்த்தோன்னாக்கா இந்த நாளில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறதும் சிறப்பு தான். குறிப்பாக ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகி, துயரங்கள் விலகி, துரதிருஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது நிலச்சு நிற்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் போலவே இனி எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், நலமுடன்.